வழியில் ரெண்டு
ஒன்றும் வேணாம், சரியா? ஒன்றும் அம்புலன்ஸ் கால் பண்ணு, அம்புலன்ஸ் கால் பண்ணு. கால் பண்ணி அம்புலன்ஸ்.
உனக்கு தெரியல அடிச்சாச்சா? நீ சொல்லி இப்படி எங்க வீட்டை வந்து தலையை எங்கட வீட்டை வெளியே வந்து தனியா அடிச்சு ஆதாரம் இருக்குது.
அடிச்சு அடிச்சு
போ போடாடி போடாடி பத்து ஒன்று அப்படி எல்லாம் விடுங்க.
வீரமணியில வீரமணியை தொடாட செய்யறாங்க. செய்யற அநியாயம். அப்பொழுது எங்களை அல்லாஹ் பார்ப்பான், அல்லாஹ் பாதுகாப்பான்.
என்ன
அல்லாஹ் பாதுகாப்பான்.
தமிழகம் குடிக்க அடிக்கணும்.
படுத்த படுத்த படுத்த
தமிழகம் குடிக்க.
உள்ள ஆடு. அயெல்லாம் உடைக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று எட்டு நாற்பத்தைந்து அளவில் எனது வீட்டுக்கு வந்து அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய காடையர்கள் குறிப்பாக என்னுடைய இல்லத்திலே மக்களோடு குழுமியிருந்த போது காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலை மேற்கொண்டிருந்தனர். அந்த இடத்திலே நானும் என் சகோதரனும் தாக்கப்பட்டு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றோம். இன்று வீரமனை வட்டாரத்தில் இவர்களுடைய அரசியல் தோல்வி தோல்வி கண்டதுக்கு பகரமாக அவர்களால் நேர்மையாக உண்மையாக வாக்களிக்க முடி வாக்குகளை கேட்க முடியாமல் இவ்வாறான அடாவடித்தனங்களை செய்து கொண்டிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. குறிப்பாக அந்த மக்களுடைய எண்ணங்களையும் அவர்களுடைய அபிலாஷைகளையும் நிறைவேற்றுவதிலே என்னுடைய ஆகக்கூடிய பங்களிப்பை செய்திருக்கின்றேன். சமூகத்துக்காக என்னால் முடியுமான பணிகளை செய்திருக்கின்ற போது இவ்வாறான காட்டு மிராண்டித்தனமான அரசியலை விடுத்து உங்களுடைய நேர்மையான அரசியலை செய்ய முன்வர வேண்டும். இவ்வாறானவர்களை இந்த முறை பிரதேச சபை தேர்தலிலே வெற்றியடை செய்து என்ன எதை சாதிக்கப் போகின்றோம் என்ற அங்கலாய்ப்பு இந்த சம்பவத்தில் காண முடிகின்றது. இன்ஷா அல்லாஹ் அந்த மக்கள் சரியான முடிவை எடு மேற்கொள்வார்கள். இந்த மக்கள் வீரமனுடைய வீரமனை வட்டாரத்தினுடைய வெற்றியை இலகுவாக அவர்கள் குதிரை சின்னத்திலே எங்களை வெற்றியடை செய்வார்கள். ஆனால் அந்த வெற்றியை ஜீரணிக்க முடியாதவர்கள் இவ்வாறு அசிங்கமான அக்கிரமான அரசியலை செய்வது கண்டிக்கத்தக்கது.